பொம்பக்கார ஐயோ மட்டையா.
ஏண்டி பாதகத்தி,
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா ஆச்சு?
அவன் பாட்டுக்கு தவக்கல மாதிரி தட்டிட்டு கிடந்தியா?
ஏ சீனி அது செத்துக்கிட்டு போயிட்டானா?
ஏம்மா செத்து வந்துட்டாப்ல இல்ல.
ஏயா என்னடா கை வேலை பாக்குது செத்து. ஏ என்னடா பண்ற
அவன் பாருக்கு ஐயா கையில வேட்டிக்குள்ள விடுறான். அடி சண்டாளி செத்த பட்டையும் மட்டையும் ஆளை எழுப்பி விட்டா புள்ள.
பாத்தியா?
அடி சண்டாளி பாதகத்தியே, அவன் மாட்டுக்கு தவக்கல மாதிரி தட்டிட்டு கிடந்தேன்.
என்னடா ஆச்சு அவனுக்கு? ஆமா,
நீ என்ன சென்ட் போட்டு வந்தீன்னு தெரியல. உன் சூத்த தூக்கி அவன் மண்டையிலையும் போட்டு ஆளை மட்டை ஆயிட்டாண்டி.
ஏ என் சூத்துக்கு முன்னாடி யார் தேவனை வர சொன்னது? அம்மனை புழுக்க. இங்க பாரு, செத்துக்கிட்டு போயிருப்பாராம்.
லூசு முண்டை. அப்படியா?
உயிரை இருக்கான்னு பிடிச்சு பாருடா வேகமா,
இருமா கை நாடி இருக்கான்னு செக் பண்ணி பாக்குறேன்.
வேகமா பாருயா, பிடிச்சு பாரு.
என்ன முடிச்சிருங்க இதோட.
ஏண்டா
என்ன மேலத்துல மேக்க பேக் பண்ணுங்க.
செக் பண்றதா?
எம்மா ஏய் மேக்கப் போல அழகிரி.
ஏ ஏண்டா அழைக்க சொல்ற?
அண்ணே மைசூர்காரனே, இந்த மைக்கெல்லாம் கட்டி வண்டியில ஏத்து.
ஏண்டா ஏண்டா அழுகுற?
இந்த நொடி இந்த நாடு திருச்சிக்குறி கிடக்குறீ.
எந்த நாடுடி?
கை நாடி துடிச்சு.
கை நாடியா? அந்த நாடிய பார்க்காத மணிகண்டா.
சரி,
இங்க பாரு, முக்கியமான நாடு இருக்காத, புடிச்சு பாரு வேகமா.
முக்கியமான நாடி.
ஆமா, அவர் போய் பிடிக்க போறாரு பாரு.
இவரு பிடிக்கிறக்குள்ள நான் முடிச்சாலே கதையே ஆகும்.
ஓடுங்க.